பதினைந்தாவது நெகிரி செம்பிலான் மாநில சட்டமன்றத்தின் மூன்றாவது தவணைக்கான மூன்றாவது அமர்வின் ஐந்தாவது நாளான இன்று பொருளாதாரம், முதலீடு, நிதி நிர்வாகம், நீர்வள மேலாண்மை, உள்கட்டமைப்பு, மக்கள் நலன், மலேசியா விஷன் வேலி டூ பாயிண்ட் ஜீரோவின் மேம்பாடு மற்றும் பாதுகாப்பு மற்றும் சமூக நல்வாழ்வு தொடர்பான பிரச்சினைகள் உள்ளிட்ட பல்வேறு முக்கியமான விஷயங்கள் தொடர்ந்து விவாதிக்கப்பட்டன என மந்திரி பெசார் டத்தோஸ்ரீ அமினுடின் அருண் கூறினார். சட்டமன்ற உறுப்பினர்களின் ஒவ்வொரு கருத்தும் கேள்வியும் மாநில கொள்கைகள் மக்களின் தேவைகளுக்கு ஏற்ப நகர்வதை உறுதி செய்வதற்கான அடிப்படையாக பயன்படுத்தப்பட்டன என்றும் சிகாமாட் சட்டமன்ற உறுப்பினருமான அவர் தெரிவித்தார். இன்றைய அமர்வு சிறப்பாகவும் ஒழுங்கான முறையிலும் நடைபெற்றது. இதற்கு அனைத்து மாநில சட்டமன்ற உறுப்பினர்களும் ஆதரவு அளித்தனர் என்றும், நிர்வாக கட்சிகளுக்கும் சட்டமன்ற கட்சிகளுக்கும் இடையிலான கூட்டு அர்ப்பணிப்பு நெகிரி செம்பிலான் வளர்ச்சி நிகழ்ச்சி நிரலை செயல்படுத்துவதில் தொடர்ந்து பலமாக உள்ளது என அமீனுடின் குறிப்பிட்டார். இந்த அமர்வு மாநிலத்தை மேலும் நிலையான மற்றும் உள்ளடக்கிய முன்னேற்றத்தை நோக்கி கொண்டு செல்வதற்காக அதே மனப்பான்மையால் தொடர்ந்து இயக்கப்படும் என்றும் மந்திரி பெசார் உறுதியளித்தார்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.